ஹாய், நான் உங்க புனிதா. நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேங்க. நீங்க எப்படி இருக்கீங்க? வாழ்க்கை நம்மள நாலா பக்கமும் தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிக்குங்க. நாம அடி வாங்காத ஏரியாவே இல்லை அப்படின்னு வடிவேல் சொல்ற மாதிரி நாமளும் வாழ்க்கையில அடி வாங்காத டிபார்ட்மெண்ட்டே இல்லைங்க. அந்த அளவுக்கு வாழ்க்கையில அடி வாங்கி மிதி வாங்கி ஏதோ ஒரு நல்ல நிலைமைக்கு வந்தா என்ன சொல்றாங்க நம்மளை பார்த்து? உனக்கு என்னமா குறை, நீ நல்லாதான் இருக்க அப்படிங்கிறாங்க. நீ நல்லா இருக்கமா, சந்தோஷமா அப்படி சொல்ல மாட்டேங்கிறாங்களே. இந்த மாதிரி பேசும்பொழுது எவ்வளவு கோவம் வருது தெரியுமா? அது மட்டும் இல்லாம இப்பதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சதுன்னு பெரும் மூச்சு விடுறதுக்குள்ள இன்னொரு பிரச்சனை காலிங் பெல் அடிக்குது. நாம இப்படி கஷ்டப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கப்போ நம்மளை பத்தி ஈஸியா கெட்டு போயிடுறாங்கல்ல, நீ நல்லா தானே இருக்க அப்படின்ட்டு. ஆனா இவங்களுக்கு நம்ம போயிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணணுமா, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா, இப்ப எவ்வளவு கஷ்டப்படுறேன் தெரியுமா அப்படின்னு. அதனால நமக்கு கோவமா வரும். நாமளே வாழ்க்கையில போராடி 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 வாழ்ந்துகிட்டு இருக்கோம், நம்மளை பார்த்து இப்படி எல்லாம் சொல்றாங்களே அப்படின்னு நமக்கு தோணும், கோபம் வரும். பட் நாம அப்ப எப்படிலாம் நடந்துக்கிறது, இந்த ஒரு சூழ்நிலைய இந்த மாதிரியான நபர்களை நம்ம எப்படி சமாளிக்கலாம், அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை முழுசா பாருங்க. நம்மளை பார்த்து கேக்குறாங்கல்ல, உனக்கு என்னமா குறை அப்படின்ட்டு. இவங்களாம் யாருன்னு நினைக்கிறீங்க? நம்ம ஒரு காலத்துல கஷ்டப்பட்டுட்டு இருக்கும் பொழுது நம்மள இலக்காரமா கேலி பண்ணி பேசினாங்கல்ல, அவங்க தான். என்ன தெரியுமா, அவங்க அதே இடத்துலதான் நின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நாம அவங்கள விட ஒரு படி முன்னேறிட்டோமா, சோ அதை அவங்களால பொறுத்துக்க முடியல. அதனால அவங்க நம்ம கிட்ட வந்துட்டு அவங்க பொறாமையோட வெளிப்பாடா என்ன சொல்றாங்க, உனக்கு என்னமா குறை, நீ நல்லா தானே இருக்க அப்படின்னு கேக்குறாங்க. கரெக்டுங்களா? சோ அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இது எதையுமே மைண்டுக்குள்ள ஏத்திக்க கூடாது. ஏத்திக்கிட்டோம்னா நம்ம என்ன நினைப்போம், நெகட்டிவா தான் ஃபீல் பண்ணுவோம். எப்படி தெரியுமா, நம்மளை பார்த்து கண்ணு வச்சுட்டாங்க, என்ன ஆக போதோ ஏதாக போதோன்னு நமக்குள்ளவே ஒரு நெகட்டிவிட்டியை கிரியேட் பண்ணிப்போம். அது மட்டும் இல்லாம நம்ம மேல பொறாமப்படுறாங்களே அப்படின்ட்டு நமக்குள்ள ரொம்ப ஒரு கஷ்டமான நெகட்டிவான ஃபீல் வந்துடும். சோ அதனால என்ன பண்ணணும்னா, அவங்க பேசுறதெல்லாம் காதுல வாங்கவே கூடாது, மனக்குள்ள ஏத்தவே கூடாது. ஆனா என்ன பண்றது, அவங்க கூட தான் இருக்கணும், நிறைய நேரம் அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னா தயவு செஞ்சு அவங்க பேசுறத கொஞ்சம் வந்துட்டு அவாய்ட் பண்ணிடுங்க. ஐ மீன், அவங்க அப்படித்தான், மாத்த முடியாது, பேசினா பேசிட்டு போட்டோம். இதை நினைச்சு நம்ம டென்ஷன் ஆனோம் இல்ல கவலைப்பட்டோம் அப்படின்னா நம்மளால அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கவே முடியாது. இவங்க யாரும் நம்ம கஷ்டப்படும் பொழுது நம்ம கூட இல்ல, ஆனா இப்ப வந்து பேசுவாங்க. சோ என்ன பண்ணணும், நம்ம வந்து நம்மளோட வாழ்க்கைக்காக தான் வாழணும். மத்தவங்க பேசுறத வந்துட்டு நம்ம மைண்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. என்ன வேணாலும் பேசட்டும், ஓகேங்களா? நம்ம கஷ்டப்பட்டாலும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கேலி பேசுவாங்க. நம்ம நல்லா வாழ்ந்தாலும் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதோ கடவுள் நமக்கு கூரையை பிச்சுட்டு அதிர்ஷ்டத்தை கொடுத்த மாதிரி பேசுவாங்க. நம்மளோட உழைப்பு, நம்மளோட கஷ்டம், நம்மளோட போராட்டம், இது எதுவுமே வெளியே இருக்கிறவங்களுக்கு தெரியாது. ஓகேங்களா? அப்படியே நம்ம சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணா, ஏன்னா உனக்கு மட்டுமா இருக்கு இந்த கஷ்டம்லாம், எல்லாருக்கும் தான் இருக்கு, நீ ரொம்ப பெருசா கஷ்டப்பட்ட மாதிரி பேசுற அப்படின்னுவாங்க. ஓகேங்களா? இது எல்லாரோட மைண்ட் செட், என்னோட அனுபவத்துல தான் நான் சொல்றேன். சோ என்ன பண்ணணும் அப்படின்னா, மத்தவங்க பேசுறத நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணி கேட்டோம் அப்படின்னா பிபி நமக்கு தான் ஏறும். அதனால மைண்ட் பண்ணிக்காதீங்க. உங்களோட அடுத்த ஸ்டெப் என்ன, அடுத்து நீங்க என்ன கோல் அச்சீவ் பண்ண போறீங்க, ஓகேங்களா? இதுல மட்டும் நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணீங்கன்னா மத்தவங்க பேசுறது வந்துட்டு உங்களுக்கு டென்ஷன் ஆகாது. அவங்க பேசுவாங்க, அவங்க வாயெல்லாம் மூட முடியாது. அதை ட்ரை பண்ணி நம்ம வந்துட்டு வேஸ்டா போயிடுவோம். ஓகேங்களா? நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம டைம் வேஸ்ட் ஆயிடும். எதுக்கு? உங்க கோல்ல நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. ஓகே, இது வரைக்கும் நம்ம வந்து முன்னேறிட்டோம். இதுக்கப்புறமா நம்ம என்ன ஸ்டெப் எடுத்து வைக்கணும், என்ன கோலை அச்சீவ் பண்ணணும், அது மட்டும் தான் நம்மள வந்து பெருமையா பேசும். ஓகேவா? சோ அப்ப என்ன பண்ணுங்க, உங்களை கேலி பண்ணாலும் இலக்கணமா பேசினாலும் உங்க மேல பொறாமப்பட்டாலும் நீங்க மைண்ட் பண்ணக்கூடாது. எப்பவுமே பாசிட்டிவிட்டியா இருங்க. இன்னொரு விஷயம், இதை எப்படி நம்ம ஈஸியா சமாளிக்கலாம்? அவங்க ஏன் நம்மள அப்படி பேசுறாங்க? நாம நல்லா இருக்கோம், நம்ம நல்லா இருக்கவே தான் அவங்க அப்படி பேசுறாங்க. ஓகேவா? அப்ப நம்ம சந்தோஷம் தான் படணும். ஓகேவா? நம்ம நல்லா இருக்கோம், அவங்கள விட ஒரு படி மேல இருக்கோம், அதனாலதான் அப்படி பேசுறாங்க. அப்ப நம்ம மேல வந்துட்டோம்ல, அப்படி நம்மள நாமே மோட்டிவேட் பண்ணிக்கணும். ஓகேவா? அன்னைக்கு எப்படி பேசிருப்பாங்க நம்மள, நம்ம அவங்கள விட ஒரு படி கம்மியா இருக்கிறப்போ நம்ம ரொம்ப வந்து ரொம்ப ஒரு தாழ்மையான நிலைமையில இருந்த மாதிரி பேசுவாங்க, கரெக்டா? பட் இப்ப வந்து உயர்ந்துட்ட உடனே அதை அவங்களால ஜீரணிக்க முடியல. இது வந்து மனிதர்கள் பெரும்பாலும் இப்படிதான் இருக்காங்க. ஓகேவா? அது எதையுமே மைண்ட் பண்ணாதீங்க. அவங்களுக்குன்னு ஒரு உதவி வரும்பொழுது நம்ம அவங்களுக்கு போய் அந்த உதவியை செய்யும் பொழுதுதான் நம்மளோட மனசு என்ன, நம்ம ஸ்டேஜ் என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஓகேவா? எல்லாருக்குமே வந்துட்டு என்னன்னா, சூழ்நிலைகள் தான் ஒருத்தர் யாரு அப்படிங்கிறத நிரூபிக்கும். நம்ம போய் எக்ஸ்பிளைன் பண்ணும் பொழுது எதையுமே நிரூபிக்க முடியாது. சூழ்நிலைகள் அமையும். அப்படி அமையறப்போ நம்ம யாரு அப்படிங்கிறது உலகத்துக்கு தெரிய வரும். அது வரைக்கும் நம்ம அமைதியா தான் இருக்கணும். யார்கிட்டயுமே வந்துட்டு சண்டைக்கு போக வேணாம், என்ன ஏன் அப்படி சொன்ன அப்படின்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாம். ஓகேவா? இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம வாயை கிளறுவாங்க. ஓகேங்களா? நம்ம வாயை கிளறி நம்ம வாயில இருந்து ஏதாச்சும் வருதா, ஏதாச்சும் பிரச்சனை பண்ண முடியுமா அப்படின்லாம் யோசிப்பாங்க. ஓகேவா? இல்ல ஏதாச்சும் நமக்குள்ளேயே வந்துட்டு ஒரு நெகட்டிவிட்டியை வந்துட்டு உள்ள கொடுத்துருவாங்க. சோ என்ன பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க. அவங்கள அவாய்ட் பண்ண முடியலன்னா அவங்க பேசுற பேச்சை அவாய்ட் பண்ணுங்க. ஓகேவா? சோ இப்படி இருக்கிறப்பதான் நாம நம்ம மைண்டை பாசிட்டிவா வச்சுக்க முடியும். நம்ம மைண்டை பாசிட்டிவா வச்சாதான் அடுத்த கட்டத்தை நம்ம அடிவெடுத்து வைக்க முடியும். ஓகேவா? இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட கருத்துன்னு கமெண்ட் பண்ணுங்க, முடிஞ்சா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.